தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்தவ வீட்டின் முன்பாக குடுகுடுப்பக்காரன் கதறிய கதறல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். வேறு யார் வீட்டு முன்னாடி கிடையாது, எங்கள் வீட்டு முன்னாடி ஒரு குடுகுடுப்பக்காரன் கதறினான். நள்ளிரவில் கத்தி கதறினான். அந்த சம்பவத்தை தான் எடுத்து சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது வருடம், ஏறத்தாழ இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. அப்போ நானும் எங்கள் அம்மா ரெண்டு பேர் தான் இருந்தோம். எங்கள் அப்பா சின்ன வயசில் இறந்துட்டாங்க. நான் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து தூங்கிட்டு இருக்கோம். நடு சாமம், ஏறத்தாழ ஒரு மணி இருக்கும். ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சு. ஒரு ஆண் ஒரு ஆம்பளையாள் வந்து தூ தூ தூன்னு துப்பிட்டு வரான். நாய் புறான் குலைக்குது. இது வந்து எங்கே சத்தம் கேட்குன்னா, ஏதோ கிணத்துக்குள்ளேருந்து கேட்குற மாதிரி இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரொம்ப தூரத்தில் வந்துக்கிட்டு இருக்கான். நள்ளிரவு அமைதியாக இருக்குது, வேறு எந்த சத்தமும் கேட்கல. ஏறத்தாழ இந்த சத்தம் ஒரு முக்கால் மணி நேரம் கேட்டுச்சு. தூ அப்படிங்கிறான், அப்புறம் தூ அப்படிங்கிறான், அப்புறம் தூ அப்படிங்கிறான். அப்படியே சத்தம் அதிகமாகிட்டே வருது. என்னன்னு கேட்டால், முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஏறத்தாழ ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். அந்த சத்தம் எனக்கு கேட்குது. வேறு எந்த சத்தமும் இடையில நடக்கிற சத்தங்கள் கேட்கல நள்ளிரவில். அவன் வர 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 சத்தம் அதிகமாகிட்டே போகுது. ஒரு கட்ட நான் படக்குன்னு கண் விழிக்கிறேன். கண் விழிச்சு படுத்துக்கிட்டே கேட்குறேன், என்னடா ஒரு சத்தம் வித்தியாசமாக கேட்குறேன். ஏதோ சொல்கிறான். அது வந்து இது இது தூ அப்படிங்கிறான், நாய் குலைக்குது. அது இது அப்படிங்கிறான், தூங்கு, நாய் குலைக்குது. கிட்டக்க கிட்டக்க எங்கள் தெருவுக்குள்ளே நுழைஞ்சிட்டான். தெருவுக்குள்ளே நுழைஞ்சிட்டான், சத்தம் கேட்குது. எம்மா நம்ம தெருவுக்குள்ளே வந்துட்டானே அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவை எழுப்புறேன். ஏம்மா ஏம்மா எந்திரிம்மா, இந்த ஒரு சத்தம் கேட்குதுமா, குடுகுடுப்புக்காரன்னு. எங்கள் அம்மா பதறி அடிச்சுட்டு கதவை திறந்துட்டு, மாடி வீடு மேலே இருந்து பார்க்குறோம். அப்போ தான் எங்கள் தெருவுக்குள்ளேயே நுழையிறான். ஆனால் சத்தம் பார்த்தா எங்கள் கீ வீட்டுக்கு கீழே இருந்து கூப்பிட்ற மாதிரி சத்தம். ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் ஏதோ ஒன்று சொல்லிட்டு தூ அப்படிங்கிறான், நாய் குலைக்குது. இப்படியே இருந்துச்சு. எங்கள் வீட்டு வாசலில் அந்த புனிதர்கள் படம் சின்ன சின்ன இதாக இருக்கும், ஒரு சின்ன சின்ன போஸ்ட் கார்டு சைஸில் இருக்கும். அந்த படங்கள் எங்கள் வீட்டு இதில் வந்து வரிசையாக ஒட்டியிருக்கும், ஒரு பத்து படம். அடுத்ததாக மிக்கேல் ஆண்டவர் படம் இருக்கும், வச்சுருப்போம் வீட்டு வாசலில். எங்கள் வீட்டு வாசல் அப்படியே வர்றவன் எங்கள் வீட்டு வாசல்கிட்ட வந்த உடனே அவன் தூ தூன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீட்லேயும் ஏதோ சொல்லிட்டு தூ தூன்னு சொன்னான். எங்கள் வீட்டு வாசலில் வந்த உடனே கத்துறான், கதறான், இது தெய்வம் குடியிருக்கிற வீடு அப்படின்னா.
இது தெய்வம் குடியிருக்கிற வீடு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். ஒரு அஞ்சு நிமிஷம் நாங்கள் மேலே நின்று அப்படியே இருள் அடைஞ்சு போய் நிற்கிறோம். ஒன்று வாயை பொத்திட்டு இருக்கோம். நாங்கள் மேலே நிற்கிறது கீழே கேட்கல, பார்க்கல. அவன் வீட்டை பார்த்துட்டு அவன் கத்துறான், இது தெய்வம் குடியிருக்கிற வீடு, இது தெய்வம் குடியிருக்கிற வீடு அப்படி. அந்த ஒரு வார்த்தை தான் கேட்குது, வேறு என்ன சொல்கிறானே எங்களுக்கு புரியலை, ஒன்றும் கேட்கல. ஆனால் தமிழில் தெய்வம் குடியிருக்கிற வீடு அப்படின்னு சொன்னான். ஒரு அஞ்சு நிமிஷம் கதறான். அவனே தன்னை ஒரு குடிகாரன், ஒரு அடித்தா தீயில வெந்தவன் எப்படி கதறுவான், அப்படி கதறான். கதறிட்டு அப்புறம் மெதுவாக போகிறான். போய் அங்கிட்டு போய் மெதுவாக, அவன் சத்தமே மெதுவாயிருச்சு, நாய் பூரா குலைக்குது, போயிட்டான். எனக்கு அப்படியே போச்சு. மறுநாள் காலையில் சொல்லுவாங்க, முத நாள் நைட்டு எந்த வீட்டில் குறி சொன்னானோ அந்த வீட்டில் வந்து காசு வாங்க வருவான்ட்டு. அதே மாதிரி எங்கள் வீடு தள்ளி ரெண்டு வீடு தள்ளி உங்கள் வீட்டு நள்ளிரவில் வந்தேன், நான் சொன்னேன் உங்கள் வீட்டில் அது இது பிடிச்சிருக்கு, இதுக்கு கழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு காசு வாங்கிட்டு போகிறான். அப்போ எங்களை பார்த்தான், பார்த்துட்டு கையாடிட்டு அப்படியே போகிறான். எங்கள் வீட்டு வாசலில் வந்த உடனே தெய்வம் குடியிருக்கும் வீடு அப்படின்னு சொல்கிறான் பாருங்கள். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு குடுகுடுப்பக்காரன் நைட்டு போய் சுடுகாட்டுக்கு போய் சுடுகாட்டு காளியை போய் வணங்கி சுடுகாட்டில் போய் எலும்பு எடுத்துகிட்டு வந்து தான் இந்த தொழிலுக்கு வருவான்னு சொல்லுவாங்க. மந்திரவாதி பண்ணுற மந்திரவாதம் பண்ணுறவன், மையி மாந்திரிகம் பண்ணுறவன் அவ்வளோ இது பண்ணுறான். தனியாக வர்றான், கத்திட்டு வர்றான். நாய் பூரா குலைக்குது. நாய் பூரா பேய் பிசாசை பார்த்தா குலைக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாய் பூரா குலைக்குது. அவனை கடிக்க முடி அவனை கடிக்க மாட்டேங்குது, தூர தூர விலகுது. ஏன்னா அவன்கிட்ட அசுத்தாவி இருக்குது. எங்கள் வீட்டு வாசலில் வந்த உடனே அவனை பார்த்து நாயே கதறுது, பயப்படுது, கத்துது. எங்கள் வீட்டு வாசலில் வந்த உடனே அவன் கத்த ஆரம்பிக்கிறான், கதறான். இது தெய்வம் குடியிருக்கும் வீடு அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நீ கிறிஸ்தவர்கள் வீட்டு வாசலில் மிக்கேல் ஆண்டவர் படம் வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா பேய் பிசாசு வரக்கூடாது அப்படின்ட்டு. அந்தோனியார் படம் வச்சுருப்பாங்க. அந்தோனியார் படத்தை பார்த்தாலே பேய் ஓடிடும்னு சொல்லுவாங்க. அதனால் கிறிஸ்தவர்கள் தங்கள் வீட்டு வாசலில் ஆண்டவருடைய படத்தை வைங்க, இல்லாட்டினா அந்தோனியார் படத்தை வைங்க, இல்லாட்டினா திருச்சிலுவை படத்தை வைங்க, இல்லாட்டினா மிக்கேல் ஆண்டவர் படத்தை வைங்க, இல்லாட்டினா புனிதர்கள் படத்தை வைங்க, இல்லாட்டினா வசனம் படத்தை வைங்க. கர்த்தர் உங்களுடைய வீடுகளை ஆசீர்வதிப்பார், பேய் பிசாசுகளிடமிருந்து பாதுகாப்பார்.